வந்து அடுத்த கட்ட தொழிலாளி வர்க்கத்துக்கு வந்து கடத்தக்கூடிய கடமை நம்ம இருக்கோம். ஒரு பொறுப்புணர்வு நடத்தணும். எந்த வகையில பார்த்தாலும் தொழிலாளிகளாகட்டும், பொதுமக்களுக்காகட்டும், விவசாயிகளாகட்டும், எந்த ஒரு நடைமுறை இதுக்கு முன்னாடி இருந்த உரிமைகள் எதுவுமே இல்லைங்கிறத வந்து நம்ம தெரியல. உரிமைகள் சுத்தமாக இல்லை, எப்படி பறிக்கப்பட்டிருக்கிறத பாருங்க. தோழர் சொன்னாரு, ஆசிரியர் இங்கே போகணும், இவங்க இப்ப என்ன இது இன்னொரு விஷயம், இந்த இவ்வளவு சட்டங்கள் இருக்குல்ல, 8 மணி நேரம் வேலை, உரிமைகள் எல்லாம் நேரமா வந்து நடவடிக்கை எடுக்கப்பட போறோம். நம்ம உரிமையை காப்பாற்ற எலெக்ஷன் கமிஷன் சொன்னா, அதாவது நாளைக்கு தேர்தல் என்பதால் அனைத்து கம்பெனிகளும் மூடப்பட்டு லீவு விடப்பட்டு அத்தியாவசிய பணி சேவை தபால் ஓட்டு தரப்படுதுன்னு சொல்றாங்க. நம்ம கண்ணுக்கு தான் ஒரு பஸ் ஓட்டல, இது யாராவது சொல்லிதான் தெரியுமா? அப்ப தொழிலாளிகள் கிழிக்கிறேன், அவன் கேட்க மாட்டான். ஏன்னா எப்படி செய்வான்? ஒரு லீடர் பெரும்பாலும் அவன் தான் ஹீரோவை காட்டுவான். ஏன்னா அப்படிப்பட்டவன் ஹீரோ இருக்க முடியும். ரியல் ஹீரோவே ஆக முடியுமா? இன்னைக்கு வில்லனே ஹீரோவை காட்டுறது தான் வில்லனா இருப்பான், அதுதான் அவன் திறமை, அவன் தான் hero.
Communist Workers Party of India அப்படிங்கிற அமைப்பின் சார்பாக இந்த மே தினம் வந்து அனுஷ்டிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த அமைப்பிற்கு வந்து Central Organisation of Indian Trade Unions அப்படிங்கிற ஒரு தொழிற்சங்க அமைப்பு இருக்குது. இன்றைக்கி இந்திய தொழிலாளர்களினுடைய நிலை, தமிழக தொழிலாளர்களினுடைய நிலை இது வந்து மிக மோசமாக இருந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியாததில்லை, 8 மணி நேர வேலைக்கே வந்து உழை வைக்கக்கூடிய போக்கு கடந்த ஆண்டு மே தினத்தின் போது தமிழக அரசால் மேற்கொள்ளப்பட்டது. பெரிய எதிர்ப்பு அதுக்கு தொழிலாளி வர்க்கத்திடமிருந்து வந்த சூழ்நிலையில் தற்காலிகமாக அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் எந்த நேரம் வருங்கிறது வந்து அது வந்து சொல்ல முடியாத நிலையில் இருக்குது. மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட தொகுப்புகளில் அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்கிறதுனால அதன் மூலமாக வந்துடும், அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கலாம்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தொழிலாளிகளுக்கு வந்து பணி நிரந்தரம் கிடையாது, அவங்களுக்கு வந்து வேலை பாதுகாப்பு கிடையாது, 11 மாதம்தான் வேலை, இப்படிப்பட்ட பல்வேறு போக்குகள் இருக்குது. சுருக்கமாக சொன்னாக்க தொழிலாளிகளை வேலைக்கு எடு, கசக்கி பிழி, தூக்கி எறி அப்படிங்கிற அடிப்படையில் வந்து தொழிற்புரட்சி கால சுரண்டல் பழையபடி வந்து வந்திருக்கு. இந்த தருணத்தில் வந்து மே தினம்ங்கிறது வந்து 8 மணி நேர வேலை அப்படிங்கிறதுக்காக அனுஷ்டிக்கப்பட்ட அந்த மே தினம், அந்த 8 மணி நேர வேலைங்கிறது வந்து பறிபோயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு உழைக்கும் மக்களை இந்த அளவுக்கு ஆளாக்கி இருக்கக்கூடிய இந்த மனிதனை மனிதன் சுரண்டக்கூடிய அமைப்பு வந்து அகற்றப்படணும், அந்த இடத்துல பொது உடைமை அமைப்பு கொண்டு வரப்படணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற உறுதியை ஏற்கக்கூடிய விதத்தில் வந்து இந்த மே தினத்தை நாங்கள் அனுஷ்டிக்கிறோம்.
பணியே தனியார்.
அரசு பணிகளில் வந்து சுகாதாரத்துறையில் 11 மாதம்தான் வேலை. இப்போ வந்து 11 மாதம்தான் வேலை, எடுக்கிறது எல்லாமே டெம்பரரி தான். மருத்துவத்துறையில் எல்லா துறைகள்லையுமே அனைத்து துறைகள்லையும் அதுதான். இப்போ சமீபத்தில் வந்து ஏராளமானவங்களை வந்து சர்வீஸ் கட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் கட்டு கொடுத்து பழையபடி புதுசாக வேலைக்கு ஆள் எடுத்தது மாதிரி. அதன் மூலமாக அவங்களுக்கு என்ன லாபம்னு சொல்லிட்டு வந்து சொன்னாக்க, அதாவது இன்க்ரிமெண்ட் கொடுக்க வேண்டியதில்லை, அவங்களுக்கு பணி தொடர்ச்சி வந்து கிடைக்காது. இதில் இன்னொரு அபாயம் என்னன்னாக்க, நேற்று வந்து நமது பாரத பிரதமர் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு, அதாவது 5 கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இது பூரா எப்படி இப்படிப்பட்ட மோசடித்தனமான அறிவிப்புகள் வருதுன்னு சொல்லி சொன்னாக்க, 11 மாதம் வேலைன்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேரை வேலைக்கு எடுத்து 11 மாதம் கழித்து நிறைய பேரை வேலையை விட்டு அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கு பின்னாடி வந்து எத்தனை பேரை அனுப்பணுங்கிறது வந்து ரெக்கார்டுக்கு வர்றதில்லை. பழையபடி வந்து அவங்கள புதுசாக எடுக்கிறது மாதிரி எடுக்கும்போது 10,000 பேரை வேலையை விட்டு அனுப்பியிருந்தாங்கனாக்கா அதில் ஒரு 8,000 பேர் எடுத்தாங்க, 8,000 பேரை புதுசாக எடுத்தோம் இப்படின்னு சொல்லிட்டு வந்து பொய் கணக்கு காட்டி வேலை வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறதா வந்து ஒரு சித்திரத்தை வந்து அவங்க முன்னிறுத்துறாங்க. ஒட்டு மொத்தத்தில் வந்து பார்த்தா உலகம் முழுவதிலுமே உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய, கல்வி அறிவு பெற்று திடகாத்திரமான உடல்நிலையோடு இருக்கக்கூடிய, வேலைக்கு தயாராக இருக்கக்கூடியவங்களில் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க 100 பேர்னு சொல்லி சொன்னால் 74 பேர் இந்தியாக்காரங்களாக இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை. இந்த நிலையில வந்து தொழிலாளி வர்க்கத்தை திரட்டி இந்த போக்குகளுக்கு எதிராக மக்கள் இயக்கங்கள் கட்டணும். ஜனநாயகம்ங்கிறது வந்து தேர்தல் மாத்திரம் இல்லை, தொழிலாளிகளை ஒருங்கு திரட்டி தெருவில் அரங்கேறக்கூடிய ஜனநாயகத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த சூழ்நிலையை மாற்றணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய
உங்கள் நேம் சார், உங்கள் பேர்?
என் பேர் ஆனந்தன், தென்னிந்திய பொதுச் செயலாளர், Communist Workers Party of India.